ஹாய் ஹலோ வணக்கம், this is Jayashree. Welcome back to my channel Pretty Dream Fashion. So yes, போன வீடியோவில் வந்து உங்களோட ஷேர் பண்ணியிருந்தேன், ட்ராவல் பேக்கிங் வீடியோ வந்து உங்களோட ஷேர் பண்ணியிருந்தேன். ஸோ த்ரீ டேஸ் ட்ரிப் தான் வந்து பிளான் போட்டிருந்தோம். ஸோ ரொம்ப வந்து போரிங்காக இருந்துச்சு. சரி எங்கேயாவது போகணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் போட்டிருந்தோம். ஸோ அதுக்காக வந்து திங்ஸ்லாம் வந்து ஆல்ரெடி வந்து ரெடி பண்ணி வச்சுட்டேன். ஸோ எல்லாத்தையுமே வந்து ஒரு பெரிய ட்ராவல் பேக்கில் தான் வந்து எடுத்தேன், எடுத்து வச்சோம். நானுமே வந்து நிறைய திங்ஸ் கேரி பண்ணுற மாதிரி இருந்தது. முடிஞ்ச வரைக்கும் வந்து கம்மியாக கேரி பண்ணணும்னு சொல்லிட்டு எடுத்திருந்தேன். தம்பிக்கும் வந்து என்ன வேணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து பார்த்து எடுத்து வச்சிட்ருந்தேன். ஸோ ட்ரெஸ் எல்லாமே வந்து பேக் பண்ணி முடித்தோடனே வந்து நாங்கள் ரெடி ஆகிட்டோம். ஸோ நைட்டு நாங்கள் வந்து பஸ் ட்ராவல் தான் பண்ண போகிறோம். ஸோ நைட் வந்து கொஞ்சம் பஸ் டைமுக்கு முன்னாடியே வந்து கிளம்பிட்டோம். டின்னர் சாப்பிட வேண்டியது இருந்ததுனால கொஞ்சம் பிஃபோராகவே கிளம்பிட்டோம். ஸோ கிளம்பி கொஞ்சம் ரிலாக்ஸாக அப்போ தான் வந்து போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பஸ் ஏறி முடிச்சிட்டோம். ஏறிட்டு கொஞ்ச நேரம்தான் வந்து கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஸோடு போயிருந்ததுனால கொஞ்சம் பேசிகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் வந்து பயங்கரமாக டயர்டாக இருந்தது. ஏன்னா டூ டேஸ் வந்து ரவுண்டு வேறு அடிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு தூங்கிட்டோம். ஸோ மார்னிங் வந்து ஒரு வேனில் வந்து குட் பிக்கப் பண்ணிட்டு போயிருந்தாங்க கீழே இருந்து மேலே. ஸோ அதில் தான் வந்து நாங்கள் ஏறி போயிருந்தோம். ஸோ இடையில வந்து ரெஸ்ட் ரூம்க்காக வந்து நிறுத்தியிருந்தாங்க. ஸோ அங்கே தான் இந்த வியூ வந்து நான் எடுத்துகிட்டு இருந்தேன். ஸோ பயங்கரமாக ஃபேஸ் கொஞ்சம் மோசமாக இருக்கும், because தூங்கி எழுந்த உடனே எடுத்த வீடியோ இது. ஸோ நாங்கள் வந்து பிளான் பண்ண ஏரியா வந்து மூணார் தான் வந்து பிளான் பண்ணியிருந்தோம். ஸோ அங்கே தான் வந்து ட்ராவல் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ மூ கீழே இருந்து நாங்கள் மூணார் போகிறதுக்கே வந்து த்ரீ ஹவர்ஸ் ஆச்சு. ஸோ இந்த மாதிரி தான் எங்களுக்கு வேனில் வந்து பிக்கப் பண்ணியிருந்தாங்க. நாங்கள் முன்னாடியே புக் பண்ணி தான் நாங்கள் வந்து வந்தோம். ஸோ அதனால் வந்து மூணார் போயிட்டு ஒரு ஒன் ஹவர் மட்டும் ரூம் எடுத்து ஃப்ரெஷ் ஆகிக்கிட்டோம். ஸோ பிக்கப் பண்ணுறதுக்கு எங்களுக்கு கார் வந்துருச்சு. ஸோ அவங்க தான் வந்து த்ரீ டேஸ் எங்களை வந்து சுற்றி காமிக்க போகிற ஆள். ஸோ நாங்கள் ஏறிட்டு ஃபஸ்ட்டு வந்து ராஜமலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளேஸ்க்கு வந்து கூப்பிட்டு போயிருந்தாங்க. ஸோ அது வந்து ஒரு குறிப்பிட்ட பிளேஸ்லேருந்து நம்ம வந்து வேனில் தான் அவங்க பிக்கப் பண்ணிட்டு போயிருந்தாங்க. ஸோ வேனுக்கே நாங்கள் வந்து ரொம்ப க்யூவில் வந்து ரொம்ப நேரம் நின்னோம். ஸோ வேனில் தான் வந்து கூப்பிட்டு போயிருந்தாங்க. ஏன்னு தெரில, அது வந்து கொஞ்சம் ரொம்ப மேலேங்கிறதுனால கொஞ்சம் கார்லாம் வந்து அலௌடு இல்லை. இந்த ஆப்போசிட்டில் வருது இல்லை, ஸோ அந்த மாதிரி வேன் மட்டும்தான் அலௌடு. ஸோ அவங்களே வந்து பிக்கப் பண்ணிப்பாங்க நம்மளை, டிக்கெட் மட்டும் எடுத்துட்டோன்னே. வேன் மட்டும்தான் இந்த பிளேஸ்க்கு வந்து போகும். ஒரு குறிப்பிட்ட இடத்துல வந்து ஸ்டாப் பண்ணிவிடுவாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து நம்ம வாக் வாக் பண்ணி பார்க்குற மாதிரி தான் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து வண்டிலாம் போகிற மாதிரி அந்த பாதை இருக்காது, சும்மா ஒன் வே மாதிரி தான் இருக்கும், நம்ம நடக்கிற மாதிரி தான் இருக்கும்.
ஸோ வியூ வந்து செம்மையாக இருந்துச்சு, சூப்பராக இருந்தது. I think நான் பார்த்த பிளேஸ்லேயே எனக்கு ரொம்ப பிடிச்ச பிளேஸ்ன்னு சொல்லலாம். ஃபர்ஸ்ட் டே வந்து ஃபர்ஸ்ட் விசிட் தான் இது. ஸோ ரொம்ப ஃபஸ்ட்டு ஐயோ இவ்வளோ நடக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு இருந்துச்சு. கொஞ்சம் மேலே நடக்கிற மாதிரி இருந்துச்சு, because car van எதுவுமே வராது. ஸோ ஒன் வே மாதிரி இருந்ததுனால. பட் வியூலாம் வந்து செம்மையாக இருந்துச்சு. பட் கொஞ்சம் கால் வலிச்சுது, ஏன்னா ரொம்ப நேரம் நடக்கிற மாதிரி இருந்துச்சு. பட் நம்ம நடக்கிற வழி ஃபுல்லாகவே வந்து வியூ தான். ஸோ பார்க்க பார்க்க பார்த்துக்கிட்டே இருக்கலாம் வியூவை. ஸோ அந்த மாதிரி தான் எங்களுக்கு டே போச்சு. ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. Because நான் அப்போ தான், ஏன்னா டயர்ட் ஆகலை, டூ த்ரீ டேஸ் டயர்ட் ஆனிச்சுன்னா பரவாயில்ல. ஸோ அன்றைக்கி ஃபர்ஸ்ட் டே ஃபஸ்ட்டு விசிட்னா கொஞ்சம் டயர்டு இல்லாமல் ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே பார்த்துக்கிட்டு இருந்தோம். பட் இருக்க இருக்க கொஞ்சம் டயர்ட் ஆகிடுச்சு தான். ஒரு வழியாக வந்து நடந்து டாப்புக்கு வந்து வந்துட்டோம். ஸோ அங்கே வந்து ருத்ரனை என்னால் விடவே முடியல. ஏன்னா கொஞ்சம் அந்த சைடில் வந்து விட்டாலே போதும், டக்குன்னு நம்ம வந்து விழுற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ ரொம்ப கேர்ஃபுல்லாக தான் வந்து பார்த்துட்டு இருந்தேன். ஸோ யாராவது ஒரு ஆள் வந்து அவனை பார்த்துக்கிட்டே இருக்கணும். தனியாக வந்து நம்ம ஃபோட்டோ எடுக்கனாலும் ஒரு ஆள் மாற்றி ருத்ரனை வந்து பார்த்துக்கிட்டே இருக்கணும். கொஞ்சம் கிளிக்ஸ்லாம் வந்து எடுத்தோம். எடுத்துகிட்டு நாங்கள் வேனில் வந்து கிளம்பிட்டோம். ஸோ அவங்க வந்து நம்ம பிக்கப் பண்ணிட்டு போயிட்டு கீழே விட்டுருவாங்க. ஸோ அங்கேருந்து வந்து நாங்கள் புக் பண்ணியிருந்த கார் வந்து நான் எங்களை பிக்கப் பண்ண வந்துடும். ஸோ நெக்ஸ்ட் பிளேஸ்க்கு வந்து எங்களை கூட்டிகிட்டு போயிடுவாங்க. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பொட்டானிக்கல் கார்டன் சொல்லிட்டு ஒரு பிளேஸ்க்கு கூட்டிகிட்டு போயிருந்தாங்க. ஆக்சுவலி நான் வந்து ஊட்டியில் பொட்டானிக்கல் கார்டன் போயிருந்தேன். ஸோ அங்கே இருக்கிற மாதிரி தான் எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு போயிருந்தேன். பட் அப்படி இல்லை, டோட்டலாக வேறு மாதிரி இருந்துச்சு. ஃபுல்லாக ஃப்ளவர்ஸ் இருந்துச்சு. பட் அந்த பிளேஸ் வந்து ரொம்ப கீழே இறங்குற மாதிரி இருந்துச்சு, மேலே ஏறுற மாதிரி இருந்துச்சு, மோடு பள்ளமாக இருந்துச்சு ரொம்ப. ஸோ ஆர்டிஃபிஷியலாக வந்து அங்கங்கே கொஞ்சம் அழகாக ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. ஸோ ஃப்ளவர்ஸ் தான், ஃபுல்லாகவே ஃப்ளவர்ஸ் தான். ஆனால் பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஸோ உங்களுக்கு வந்து பார்க்கும்போதே தெரியும் கொஞ்சம் மேடு பள்ளமாக தான் இருந்துச்சு. ஸோ நடக்கிறதுக்கே வந்து பயங்கர கஷ்டமாக இருந்துச்சு. ஸோ அப்படியே ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ரிலாக்ஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். அப்புறம் வந்து ஃபுல்லாக அதை சுற்றி பார்க்க போக போக வந்துக்கிட்டே இருந்துச்சு. ஸோ அந்த மாதிரி தான் சுற்றி பார்த்துக்கிட்டே இருந்தோம்.
ஸோ லைட்டிங்கில் வந்து நிறைய வந்து டிசைன்ஸ் பண்ணியிருந்தாங்க. அதில் வந்து I love Munnar அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எல்லோ கலர் லெட்டரில் வந்து போட்டிருந்தாங்க. ஃபுல்லாக வந்து க்ரீன் லைட் போட்டு. ஸோ அது வந்து பார்க்குறதுக்கு சூப்பராக இருந்தது. நிறைய வந்து லைட் செட் பண்ணியிருந்தாங்க. ஸோ ரொம்ப சூப்பராக இருந்தது. நெக்ஸ்ட்டு வந்து ஒரு ஆர்டிஃபிஷியலாக ஒரு எலிஃபேண்ட் வந்து ரெடி பண்ணியிருந்தாங்க. ஸோ அதை பார்க்குறப்போ நமக்கு ஒரிஜினல் மாதிரியே இருக்கும். ஸோ அதோடைய காதும் வாலும் வந்து ஆடிக்கிட்டே இருக்கிற மாதிரியே செட் பண்ணியிருந்தாங்க. ஸோ பார்க்குறதுக்கு வந்து ரியலாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. லாஸ்ட்டு வந்து ரொம்ப டயர்டாச்சு. சரி ஓகே கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது இந்த வாட்டர் வந்து, அதாவது மியூசிக் போட்டிருப்பாங்க, அதுக்கேற்ற மாதிரி இந்த வாட்டர் வந்து டான்ஸ் பண்ணுற மாதிரி இருந்தது. மியூசிக்கு ஏற்ற மாதிரியே இருந்துச்சு. ஸோ அதை வந்து கொஞ்ச நேரம் பார்த்துட்டு நாங்கள் இடையில கிளம்பிட்டோம். மூணாறுலேருந்து வட்டவடா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளேஸ்க்கு தான் வந்து கூட்டிகிட்டு போயிருந்தாங்க. ஸோ அதுவே வந்து டூ ஹவர்ஸ்க்கு மேலே ஆச்சு. ஸோ அப்பா அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்து சேர்ந்துட்டோம். ஸோ ரூம்லாம் புக் பண்ணல, வீடு தான் வந்து புக் பண்ணியிருந்தோம். ஸோ ரெண்டு ரூம் இருந்துச்சு, ஒரு கிச்சன் இருந்துச்சு. ஸோ நைட் டின்னருக்கு வந்து அவங்களே வந்து ரெடி பண்ணி தர மாதிரி தான் இருந்துச்சு. நமக்கும் ஏதாவது எமர்ஜென்சிக்கு மில்க் அந்த மாதிரி வேணால் போட்டுக்கலாம். ஸோ அப்படி தான் வந்து எங்களுக்கு ஃபர்ஸ்ட் டே வந்து இப்படி தான் எங்களுக்கு போச்சு. ஆக்சுவலி பயங்கர டயர்டு, பட் ரூம் வந்தோடனே கொஞ்சம் திருப்தி ஆகிடுச்சி. ஸோ நெக்ஸ்ட்டு செகண்ட் டேவும் தேர்ட் டேவும் எங்களுக்கு எப்படி போச்சு அப்படின்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட்டு வீடியோவில் வந்து உங்களோட ஷேர் பண்ணுறேன். Because இந்த வீடியோவில் வந்து போயிட்டே இருந்துச்சுன்னா வந்து ரொம்ப லென்த்தியாக போகும். So day two day three video வந்து நெக்ஸ்ட் வீடியோவாக வந்து நான் அப்லோட் பண்ணுறேன். ஸோ டின்னர் வந்து நாங்கள் சாப்பிட்டு முடித்த உடனே வந்து தூங்கிட்டோம். ஸோ நெக்ஸ்ட்டு வீடியோவுக்கு வந்து வெயிட் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் வீடியோ வந்து உங்களோட ஷேர் பண்ணுறேன். ஸோ அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இந்த மாதிரி வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.